குப்பையில் கிடந்த குழந்தையை துளசி காப்பாற்றி வீட்டிற்கு கொண்டு சென்றாள். ஆனால் குடும்பத்தில் உள்ளவர்களும் உடன் பிறந்தவர்களும் அவளை அவமரியாதையாகவும் அசிங்கமாகவும் பேசினார்கள். அதை எதையும் பொருட்படுத்தாது அவள் குழந்தைக்காகவே நின்றாள். அத்தியாக உள்ளம் இனியும் இவர்கள் பேச்சை தாங்கிக் கொள்ள முடியாது என தெரிந்து வீட்டை விட்டே வெளியேறினாள். குழந்தைக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தாள். வீட்டில் மட்டுமின்றி அலுவலகத்திலும் அவளை கேலி கிண்டலாகத்தான் பேசினார்கள். அவள் நடத்தையும் அசிங்கப்படுத்துமாறு பேசினார்கள். ஆனால் துளசி எதையும் கண்டு மனம் தளரவில்லை. அந்த பெண் சிசு எதிர்காலம் என்ன ஆகும் என்று அது மட்டும் மனதில் கொண்டு இந்த பயணத்தை தொடர்கிறாள். அவள் அலுவலகத்தில் அனைவரும் அவளை கேலி கிண்டலாக பேசி கூடி நின்று அவளை காயப்படுத்தினார்கள். கோபமடைந்த துளசி, வாயை மூடு, உங்களுக்கெல்லாம் என்ன வேணும், உங்களை மாதிரியான ஆளுங்களாம் இப்படிதான் இல்லை அப்படின்னு கோபமாக கேட்டா. உடனே ரவி, துளசி, நீ பண்ணுற விஷயம்லாம் உனக்கே நல்லா இருக்கா? உனக்கு இதெல்லாம் தேவையா? எங்கேயோ குப்பையில் கிடந்ததுன்னா அந்த குழந்தைய கூட்டின்னு வந்து காப்பாத்தினியா, 2 நாள் வச்சுன்னு இருந்தியா? அதோட விடாம நீ என்னடானா கூடவே வச்சுக்க போறேன்னு சொல்லி வீட்டை விட்டுட்டு குழந்தைக்காக வெளியில வந்திருக்க. உன் குடும்பத்தையும் பெத்தவங்களையும் யோசிச்சு பாத்தியா? வாயை மூடு ரவி. உன்ன மாதிரியான ஆம்பளைங்க பசியை தீர்த்துக்க பொம்பளைங்களை தேடுறீங்க. பலகீனமான ஒழுக்கம் கெட்ட பொண்ணுங்க உங்ககிட்ட ஏமாந்துடுறாங்க. இப்படி நீங்க செய்யற தப்புக்கு பாவம் பச்சை பிள்ளைங்க பலியாகுதுங்க. உன்ன மாதிரி ஆம்பளைங்களுக்கு உங்க ஆசை முடிஞ்சதும் போயிடுவீங்க. ஆனா கரு உண்டான நாள்ல இருந்து அந்த பொண்ணு என்னென்ன பாடுபடுவான்னு யோசிச்சிருப்பீங்களா? வீட்டுக்கோ வெளியோ தெரிஞ்சிடுமோன்னு பயந்து பயந்து அதை வயிற்றுலையே அழிச்சிட பாப்பா. அதுவும் திறமை இல்லாத பொண்ணுங்க வயிறு காட்டி கொடுத்துருமேன்னு பயந்து உயிரை விடுவாங்க. அதுக்கும் துணியாத பொண்ணுங்க வெளியே தலை காட்டாம குற்றவாளி மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. கடைசியில இது மாதிரி புள்ளைய பெத்துக்கிட்டு அதை என்ன செய்யறதுன்னு தெரியாம இப்படி தூக்கி வீசிட்டு போயிடுறாங்க. ஆனா 10 மாசம் வயித்துல சுமந்த குழந்தைய வீசும்போது ஒரு தாயா அவ எவ்வளவு துடிப்பாள்னு யாராவது யோசிச்சு பாத்தீங்களா? தூக்கி போட்ட குழந்தை யார் கையிலையாவது கிடைச்சதோ, நாய் கொதறி போட்டுச்சோ, ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் அவ இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் பயம், குற்ற உணர்வு அவளை கொஞ்சம் கொஞ்சமா கொன்னுட்டே தான் இருக்கும். அந்த வலியை உங்களால உணர முடியுமா? அப்படி உணர்ந்தா உங்களால தப்பு பண்ண முடியுமா? கற்புக்கும் ஒழுக்கத்துக்கும் பேர் பெற்றது நம்ம நாடு. ஆனா இப்ப ஒழுக்கக்கேடும் அநியாயமும் அக்கிரமும் தலைவிரிச்சு ஆடுது. அதை பத்தி என்னைக்காவது கவலைப்படுறோமா? இப்படி ஒழுக்கம் கெட்ட பெற்றோருக்கு பிறந்த ஒரே குற்றத்துக்காக எந்த பாவமும் செய்யாத குழந்தைங்க தங்களோட வாழ்நாள் பூராவும் பழி சுமக்குதே. இதையெல்லாம் நினைச்சு நம்ம வெக்கப்படணும், வேதனைப்படணும். இப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம ஆசைப்படணும். இதை தடுக்க முடிஞ்ச அளவு போராடணும். அதை விட்டுட்டு கேலி பண்றீங்க. துளசி மூச்சு வாங்க பேச அனைவரும் கல்லாய் அமர்ந்திருந்தனர்.
ஒரு நடிகை 10 குழந்தைங்களை தத்தெடுத்தா பாராட்டுவீங்க. ஆனால் அதே வேலையில் இருக்க உங்களில் ஒருத்தியாக இருக்கிற ஒரு பொண்ணு செஞ்சால் அது தப்பான காரியம் அதானே? அதை தப்பான காரியம் செய்ததா நினச்சி கூடி கூடி பேசுவீங்க இல்லை? இந்த உலகத்தில் அனாதை குழந்தைங்களே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவனா அதுக்கான என்னோட சிறு முயற்சி தான் இது. முடிஞ்சால் 4 குழந்தைங்களை காப்பாற்றணும்னு நீங்களும் நினைங்க. முடியாதுன்னா வாயை மூடிட்டு மௌனமாக இருங்க. அதை விட்டுட்டு நல்ல காரியம் செய்கிறவங்களையும் இப்படி ஏதாவது பேசி சுயநலவாதியாக மாற்றிடாதீங்க. உங்களுக்கு புண்ணியமாக போகும். துளசி பட்டென கைகளை எடுத்து கும்பிட அவர்கள் மௌனமாய் கலைந்து சென்றனர். அத்தை அத்தை சொல்லு என்ற உமாவை பார்த்து சிரித்தாள் 3 வயது சாதனா. உமா அத்தை, அடியன் செல்லமே என வாரி உச்சி முகர்ந்த போது அழைப்பு மணி ஒலித்தது. யாரு? நான் தான். துளசியின் குரலை கேட்டதும் உமாவின் அணைப்பில் இருந்து நழுவி இறங்கினாள் சாதனா. அம்மா வந்தாச்சி. அத்தை கதவை திறக்க அம்மா வந்தாச்சி என ஓடினாள் சாதனா. சீக்கிரம் அத்தை வாங்க, அம்மாவை பார்க்கணுமாக்கும் என்றவாறே கதவை திறந்ததும் வெளியே நின்ற துளசியின் கால்களை கட்டி கொண்டாள் சாதனா. மகளை அள்ளி அணைத்தவாறே உமாவை ஏறிட்டாள் துளசி. என்ன உமா, ரொம்ப குறும்பு பண்ணினாளா? சேச்சே, சாதனா குட் கேர்ள், சமத்தாய் விளையாடிட்டு இருந்தா. சாதனா குட்டி எவ்வளோ அழகா பேசுது தெரியுமா? 3 வயசு ஆகுதே. சரி உமா, ராத்திரிக்கு சமைக்கணும், வரட்டுமா? சரிக்கா. சாதனா குட்டி, ஆன்ட்டிக்கு டாட்டா சொல்லு. டாட்டா அத்தை, நாளைக்கு வரேன். குட் பைடா செல்லம். உமா புன்னகையோடு கையசைக்க தன் வீட்டு கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தாள் துளசி. மனம் உமாவை நினைத்து பெருமிதம் கொண்டது. அவள் மட்டுமில்லை என்றால் அலுவலகத்தையும் சாதனாவையும் கவனித்துக் கொள்வது வெகு சிரமமாகத்தான் இருந்திருக்கும். முதலில் 4 நாட்கள் அவளின் குடியிருப்பின் அருகே இருந்த குழந்தைகள் காப்பகத்தில் காலையில் விட்டுட்டு மாலையில் அழைத்து வருமாறு சாதனாவை விட்டு வைத்திருந்தாள். ஆனால் 4 நாட்களில் அடுத்த வீட்டில் வசிக்கும் உமா நன்றாக பழகிவிட்டிருந்தாள். திருமணமாகி 4 ஆண்டுகள் கடந்தும் இன்னும் தாய்மை அடையாத ஏக்கம் அவளது பேச்சில் தெளிவாய் புலப்பட துளசியின் மனம் கனத்தது. இந்த இறைவனின் விளையாட்டை என்ன சொல்வது? குழந்தைக்காக ஏங்கும் தம்பதியரை தவிக்க விடுகிறான். தேவைப்படாத இடத்தில் கொடுத்து தெருவில் வீச செய்கிறானே. அடுத்த ஒரு வாரத்தில் உமா வாய்விட்டே கேட்டுவிட்டாள். அக்கா, நான் வீட்டில் சும்மா தானே இருக்கேன், குழந்தையை ஏன் காப்பகத்தில் விடுறீங்க? என்கிட்ட தந்துட்டு போங்களேன். இல்லை உமா, உனக்கு எதுக்கு வீண் சிரமம்? இதில் எனக்கா சிரமம் இருக்குது? காலையில் 7 மணிக்கு வீட்டை விட்டு போனால் ராத்திரி 9 மணிக்கு தான் என் கணவர் வராரு. அது வரைக்கும் சும்மாவே உட்காந்துட்டு இருந்தால் பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆகுது. அதான் கேட்டேன்.
இல்லை, இது பச்சை குழந்த, அடிக்கடி டாய்லெட் போயிடுவாளே. நான் சுத்தமாக பார்த்துக்குவேன்க்கா, அதுக்கெல்லாம் கொடுப்புன வேணும். உன் வீட்டுக்காரர் ஒன்றும் சொல்ல மாட்டாரா? என்னோட புலம்பல் தாங்காமல் அவர் தான் இந்த ஐடியாவே சொன்னார். மற்ற குழந்தைங்களோடு கிடந்து கஷ்டப்படுறத விட சாதனாவை நானே கவனிச்சுக்கிறேன்க்கா. எனக்கும் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். இல்லைன்னா மனசு கண்டதையும் நினச்சி கலங்குது என்றவளின் மனக்கவலையை ஒரு பெண்ணாக துளசியால் நன்கு உணர்ந்து கொள்ள முடிந்தது. அவளுக்குமே காப்பகத்தில் குழந்தையை விட்டு செல்ல மனமில்லாததால் தாயன்பு கிடைக்க வேண்டும் என்று தானே குழந்தையை கூட்டி வந்தாள், பாதுகாப்பாக இருக்கும் என்று. ஆனால் வேலையை விடவும் முடியாது. வீட்டு வாடகையும் சாப்பாடும் குழந்தை பராமரிப்பு என எல்லாவற்றுக்கும் அவளது சம்பளம் வேண்டுமே. அதனால் வேறு வழி இல்லாமல் தான் காப்பகத்தில் விட்டு சென்றாள். இப்போது உமாவின் கோரிக்கையை கேட்டு அரை மனதோடு ஒப்புக்கொண்டாள். ஆனால் இரண்டே நாளில் உமா சாதனாவுக்கு இன்னொரு தாயாக மாறிவிட துளசியின் மனம் நிம்மதி அடைந்தது. அன்று முதல் இன்று வரை பகல் முழுக்க உமாவின் கவனிப்பிலும் இரவில் துளசியின் அணைப்பிலுமாய் வளரத் தொடங்கினாள் சாதனா. அம்மா. என்னடா கண்ணு? இன்னைக்கு உமா அத்தை கிட்ட நான் அ ஆ இ ஈ எல்லாம் எழுதி காட்டினேன். நிஜமாவா? என் செல்லத்துக்கு எழுத தெரியுமா? நல்லா எழுதுவேன். அத்தை பாட்டு கூட சொல்லி தந்தாங்க தெரியுமா? அப்புறம் 1 2 எல்லாம் சொல்லுவேன். அடி என் ராஜாத்தி, என் புள்ள வளர்ந்துட்டா, இனிமேல் ஸ்கூலில் சேர்க்கணுமே. நான் ஸ்கூலுக்கு போகணும், புது பேக் வாங்கணும், அப்புறம் காலில் ஷூ, கழுத்தில் டை, அப்புறம் புது வாட்டர் can. மழலை மொழியில் சாதனா ஆர்வமாய் சொல்ல துளசி யோசனையில் ஆழ்ந்தாள். எந்த பள்ளியில் சேர்ப்பது? ஆனால் பள்ளியில் சேர்க்க அப்படியென்று யோசித்து கொண்டே இருந்தாள். பின்பு பள்ளியில் சேர்க்க சென்றபோது அடுத்த பிரச்சனை ஆரம்பமானது. விண்ணப்ப படிவத்தில் தாயாரின் பெயரை மட்டுமே அவள் நிரப்பி கொடுக்க ஊழியரின் புருவம் உயர்ந்தது. என்னம்மா, குழந்தையோட அப்பா பேர் எழுதாம விட்டுட்டீங்க? சாரி, அவர் இல்லை என்றதும் அவளை தலை முதல் கால் வரை பார்வையால் ஆராய்ந்தார். தவறிட்டாரா? இல்லை. பின்ன? அவளுக்கு அம்மா அப்பா எல்லாமே நான் தான். அப்படின்னா? அப்படிதான். ஓ, இல்லீகல் சைல்டா என்றவரின் முகத்தில் ஏளனம் தெளிக்க தீர்க்கமாய் ஏறிட்டாள் துளசி. என்ன சொன்னீங்க? அதாம்மா, தவறான வழியில பிறந்த குழந்தை தானே. ஒரு திருத்தம், தவறான தகப்பனுக்கும் தாய்க்கும் பிறந்த சுத்தமான குழந்தை. இந்த விளக்கத்தை எல்லாம் போய் HM சார்கிட்ட சொல்லுங்க என்றவாறே அலட்சியமாய் விண்ணப்ப படிவத்தை அவளிடமே கொடுத்தார். துளசி சற்றும் அசரவில்லை. இடது கையில் மகளை பிடித்து கொண்டு தலைமை ஆசிரியரை சந்தித்தாள். விபரம் சொன்னதும் அவரது முகம் மாறியது. அப்போ குழந்தையோட தலையெழுத்து டீன்னு போட்டிருக்கே. அது என்னோட பேரின் முதல் எழுத்து சார். ஓ, இது நல்ல விஷயம்தான். ஆனால் எங்களுக்கு எல்லா விவரங்களும் வேணுமேம்மா. அப்படின்னா இந்த மாதிரி குழந்தைங்க எல்லாம் படிக்கவே முடியாதா சார்? அப்படி இல்லைம்மா, அவங்களுக்கு கார்டியன் பேர் இருந்தாலே போதும். அப்போ அனாதைன்னு முத்திரை குத்தி தான் படிக்க வைக்கணுமா? கூட படிக்கிற பிள்ளைங்க ஒதுக்கினா இவ மனசு எவ்வளோ வேதனைப்படும். சாரிம்மா, இதற்கு நான் என்ன செய்ய முடியும்? இவங்க எல்லாம் மொத்தமாக ஒரே ஸ்கூலில் படிக்கும்போது அந்த ஏற்றத்தாழ்வு இருக்காது. நீங்கள் வேணால் அந்த மாதிரி இடத்துல இல்லை, நான் என் பிள்ளையாகத்தான் இவளை வளர்க்குறேன், அப்படி தான் படிக்கவும் வைப்பேன். அப்போது எங்களுக்கு சரியான விபரம் நீங்கள் தந்து தான் ஆகணும். இப்போ என்ன உங்களுக்கு குழந்தையோட அப்பா பேர் வைக்கணும், அவ்வளோதானே? ஆமாம், ஒரு நிமிஷம் என்றவள் மகளிடம் திரும்பினாள். சாதனா குட்டி, என்னம்மா, நாமெல்லாம் யாரோட பிள்ளைங்க? கடவுளோட குழந்தைங்கம்மா. ம், வெரி குட். உனக்கு எந்த சாமியை ரொம்ப பிடிக்கும்? ம், கண்ணன் சாமிம்மா. அப்போது நீ கண்ணனோட குழந்தை தானே? ம், சரி என்றவாறே தந்தையின் பெயரை கண்ணன் என்று எழுதி நீட்ட தலைமை ஆசிரியர் வாயை பிளந்தார். என்னம்மா இது? மாற்றங்கள் தானா வராது சார், நாம தான் மாற்றணும் என்றபோது தன்னையும் மீறி புன்னகைத்தார் அவர். பள்ளிக்கூட படிப்போடு சேர்ந்து உலக நடப்புகளையும் நல்லொழுக்கத்தையும் இறை உணர்வையும் மனவள கலைகளையும் மகளுக்கு கற்பிக்க தொடங்கினாள். 5 வயதானதும் தற்காப்பு கலையையும் படிக்க சேர்த்துவிட்டாள். தினமும் கற்று வந்ததை தன்னிடம் செய்ய சொல்லி கேட்டு அவள் செய்து முடித்ததும் கைத்தட்டி பாராட்டினாள். மகளின் வளர்ச்சியையும் புத்தி கூர்மையையும் கண்டு உள்ளுக்குள் பூரித்தாலும் அதை வெளிக்காட்டாமல் இன்னும் ஊக்கினாள். ஆடவர்களை விட்டு விலகி நிற்க எச்சரித்தாள். பள்ளி பேருந்தில் போக்குவரத்தில் நடந்தவற்றை தினமும் விளையாட்டாய் கேட்பது போல் கேட்க ஆரம்பித்தாள். நாளடைவில் அவள் கேட்காமலேயே சாதனா அன்றைய நிகழ்வுகளை ஒப்புவிக்க தொடங்கினாள். பெற்றவளுக்கும் பிள்ளைக்கும் இடையே அன்பு மட்டுமல்ல, தோழமை உணர்வும் இருக்க வேண்டும். அதுதான் பிள்ளைகளை வேறு வழிக்கு மாற்றாது எது நடந்தாலும் பெற்றவர்களிடம் வந்து சொல்லும், அவளிடம் அளந்து ஆலோசிக்கவும் வழிவகுக்கும் என்று நம்பினாள் துளசி. அவளது நம்பிக்கையை மெய்யாக்கி சாதனா வளர்ந்து நின்றாள். கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நாள் மாலை வேளையில் கடற்கரையில் மகளுடன் நடந்து கொண்டிருந்த போது அசோக் தன் குடும்பத்துடன் எதிரே வந்தான். நீ துளசி தானே என்றவனை பார்த்ததும் அடையாளம் தெரிந்தது. கூடவே ஒரு பெண்ணும் 2 குழந்தைகளும் இருந்தனர். பெரிய குழந்தை சாதனாவை விட ஒரு வயதே இளமையாய் தெரிய வறட்சியாய் புன்னகைத்தாள் துளசி. என்ன துளசி, என்னை அடையாளம் தெரியலையா? ம், தெரியுது. இது உன் மனைவியா? ம். இவங்க கிட்ட என்னை யாருன்னு அறிமுகப்படுத்துவ? துளசி நிமிர்வாய் கேட்க அவன் சற்று தடுமாற அந்த பெண் குழப்பமாய் கேட்டாள். யாருங்க?
சும்மா தெரிஞ்சவங்க என்றவனை அலட்சியமாய் பார்த்துவிட்டு நகர முயன்றவளை அவனது குரல் தடுத்தது. துளசி, இது அந்த என்னோட பொண்ணு அழுத்தமாய் சொல்லிவிட்டு சாதனாவோடு நடந்தாள். அவள் தாயை ஏறிட்டாள். அம்மா. ம். யாருமா அந்த அங்கிள்? சும்மா தெரிஞ்சவர், எப்போ பார்த்த ஞாபகம். சலனமின்றி சொன்னபோது தன்னையும் மீறி புன்னகைத்தாள். மனதில் எந்த வருத்தமோ ஆதங்கமோ ஏற்படாதது அவளை ஆச்சரியப்படுத்தியது. அதைவிட வியப்பாக பல ஆண்டுகளுக்கு பிறகு மகளை தேடி வீட்டு வாசலுக்கு வந்து காத்து நின்றாள் மீனாட்சி. பெற்றவளை கண்டதும் மனதில் இனம் புரியாத உணர்வோடு கண்களில் துளி நீரும் சேர்ந்து கொள்ள உதடுகள் தானாக அம்மா என்றது. அந்த மனுஷன்தான் என்னை இங்கே வரவிடலை. நீயாவது ஒரு தடவை வந்து பாத்தியா? பக்கத்திலேயே இருந்துட்டு எங்களை வந்து பார்க்கணுன்னு தோணலைல உனக்கு? என்ன கல் நெஞ்சம்டி. ஆற்றாமையும் ஆத்திரமுமாய் மீனாட்சி தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்த துளசி புன்னகை மாறாமல் காப்பியை ஆற்றி நீட்டினாள். காப்பி குடிங்கம்மா. நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுறியா நீ? அம்மா, நான் இதே வீட்டில் இருக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் யாராவது வந்து பார்த்தீங்களா? பிறகு நான் எப்படி வர முடியும்? அப்படியே வந்தாலும் அவமானப்படுத்தி தான் அனுப்புவீங்க. அப்படி ஏன் மன வருத்தத்தை அதிகரிக்கணும்னு தான் வரலை. நல்லா பேசு. உனக்கு வைராக்கியம் பெருசு. உன் அப்பாவுக்கு அண்ணங்களுக்கும் கௌரவம் முக்கியம். இடையில பெத்தவ நான் தான் கிடந்து அல்லாடுறேன். சரி விடுங்கம்மா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இருக்கோம் என்ற மீனாட்சியின் கண்கள் நெடுநெடுவென வளர்ந்து வனப்பாய் நின்ற சாதனாவை அளவெடுத்து குரலை தாழ்த்தி கொண்டாள். துளசி, இது என்ன அளவுக்கு மீறி வளர்ந்து நிற்குது? சம்பாதிக்கிறது எல்லாத்தையும் இதோட சாப்பாட்டுக்கு தான் செலவழிக்கிறியா? அம்மா, குழந்தைய வச்சுக்கிட்டு என்ன பேசுறீங்க? இது குழந்தையா? உனக்கு அக்கா மாதிரி வளர்ந்து நிற்கிறா. சாதனா, நீ போய் ஹோம்ஒர்க் இருந்தா செய்டா. சரிம்மா. சாதனா உள்ள அறைக்குள் நுழைந்ததும் அன்னையிடம் சீறினாள் துளசி. ஏம்மா இன்னும் நீங்கள் மாறவே இல்லையா? ஏண்டி இப்போ நான் என்ன தப்பாக கேட்டுட்டேன்? நீ ராவும் பகலுமா உழைச்சி துரும்பா நிற்கிற, அது இப்படி கொழு கொழுக்குன்னு வளர்ந்து நிற்குது. அந்த கொதிப்பில் கேட்டுட்டேன். கொதிப்பா? அம்மா, அவள் உங்கள் பேத்தி. சீ, அவளுக்கா பிறந்தது எனக்கு பேத்தியா? வாயை கழுவுடி. அம்மா, இதோ பாருடி, நீ வேணா அவளுக்கு அம்மான்னு சொல்லிக்கிட்டு திரியலாம். ஆனால் எனக்கு அந்த அனாதை கழுதை ஒரு நாளும் பேத்தியாக முடியாது. இதை தான் எப்போவோ சொல்லிட்டீங்களே, திரும்ப எதுக்கு வந்து ஞாபகப்படுத்துறீங்க? ஏய், நான் ஏன் வந்தேன்னு மறைமுகமாக கேட்குறியா? இல்லை, நேரடியாகவே கேட்குறேன். இப்போ எதுக்காக வந்திருக்கீங்க? அப்படி கேளு. நம்ம சேகர் இல்லை? தயவுசெய்து யாரோட புராணத்தையும் என்கிட்ட அளக்காதீங்க. முழுசாக கேளுடி. அவன் பொண்டாட்டி செத்து போயிட்டா தெரியுமா? என்ன இப்போ?
எப்போ சொல்லுங்க? அது ஆச்சு 2 மாசம். நோயாளி பொண்ணை கெட்டி வச்சு என் அண்ணன் மகனோட வாழ்க்கையே நாசமா போச்சு. நீ மட்டும் இந்த தரித்திரத்தை கூட்டின்னு வராமல் இருந்திருந்தா இந்நேரம் உன்னையே கட்டி வச்சிருப்பேன். இப்போ 2 பேரும் புள்ள குட்டிங்களோட சந்தோஷமா வாழ்ந்திருப்பீங்க. நிறுத்துமா, எதையும் எதையோடயும் முடிச்சு போடாதீங்க. கடவுள் போட்ட முடிச்சு யாராலையும் அவுக்க முடியாது. துளசி, அதுக்காக தான் உன்னை தேடி வந்தேன்டி. என்னது? சேகர் பாவம்டி, 3 பிள்ளைகளை வச்சுக்கிட்டு தனியாக கிடந்து அல்லாடுறான். நீயும் இங்கே போராடிட்டு இருக்க. பேசாம என தொடர்ந்த தாயை கூர்மையாய் பார்த்தாள். பேசாம அது வந்து பேசாம அவனையே கல்யாணம் பண்ணிக்க. அம்மா, ஏண்டி கத்துற? அவன் உன் மாமா மகன் தானே, இன்னும் கூட உன் நினைப்போட தான் இருக்கான். சீ, இதை சொல்ல உங்களுக்கு அசிங்கமா இல்லை? துளசி, என் நினப்பில் வாழ்கிறவன் கல்யாணம் பண்ணி பிள்ளைங்களையும் பெத்தானா? அது ஏன்? மதினிக்காக கட்டினான். யாருக்காக கட்டினானோ கட்டினான்ல, அவ கூட வாழ்ந்து குழந்தையும் பெற்றுக்கிட்டான்ல. இப்போ அவ செத்து 2 மாசத்துக்குள்ள இன்னொரு பொண்டாட்டி கேக்குதாமா? மனுஷனா அவன் என கொந்தளித்தாள். ஏய், அவனை குறை சொல்லாத. இது நானா எடுத்த முடிவு. எந்த தைரியத்தில் இந்த முடிவு எடுத்தீங்க? எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு உங்ககிட்ட வந்து நான் கேட்டேனா? ஏண்டி, பிள்ளைங்களை கேட்டால் பெற்றவங்க கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, எங்களுக்கு மட்டும் அக்கறை இருக்காதா? ஆஹா, உங்களுக்கு எப்படிம்மா இவ்வளவு அக்கறை வந்துச்சு? அதுவும் காலம் கடந்து வந்திருக்கு. அது இத்தனை நாளாக இதை வளர்க்கணும்னு தனியாக வந்துட்ட. இப்போதான் இது குதிரையாட்டம் வளர்ந்து நிற்குதே. இனி தன் வழியை பார்த்துக்கிட்டு போகட்டும். நீ நான் சொல்கிற பேச்சு கேட்டுன்னு வா. போதும், இவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை. தயவு செஞ்சு வெளியே போங்க. என்ன போயிடுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் நின்னா நான் ஏதாவது அசிங்கமாக பேசிடுவேன். பேசுவடி பேசுவ. ஏதோ பெத்த கடமைக்கு உனக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு வந்தேன் பாரு. நீ இதுவும் பேசுவ, இன்னமும் பேசுவ. என் வாழ்க்கை இதுதான் முடிவு பண்ணி 15 வருஷமாச்சு. இதுக்கு பிறகு எதுக்கு வேற வாழ்க்கை? இப்போ இப்படிதான் பேசுவ. நீ பாடுபட்டு வளர்க்குறியே, அது நாளைக்காவது எவனையாவது இழுத்துக்கிட்டு போனப்புறம் ஒத்தியா நிற்ப. அப்போ தெரியும் என்னோட அருமை. இது வளர்ந்து உனக்கு கஞ்சி ஊத்தும்னு கனவு காணாத. எதையும் எதிர்பார்த்து என் குழந்தைய வளர்க்கல. இது ஒன்றும் வியாபாரம் இல்லைம்மா. வாழ்க்கை வாழுற வாழ்க்கைய அடுத்தவங்களுக்கு உபயோகமாக வாழணும். நான் அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என் கடமை அவளை நல்லபடியாக வளர்க்கறது தான். அவள் பக்குவப்பட்டு என்ன முடிவெடுத்தாலும் சந்தோஷமாக ஏற்றுப்பேன். அவளோட விருப்பப்படி வாழ வைப்பேன். அவகிட்ட எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்கல. அவள் என் குழந்தை, எப்பவுமே அவளுக்கு நான் தான். இதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் போகலாம். இதோ பாருடி, நான் வேண்டாமா. அம்மாங்கிற வார்த்தைக்கு நிறைய மகத்துவம் இருக்குது. அதை நான் மதிக்கிறேன். தயவு செஞ்சு அதை கெடுக்காதீங்க ப்ளீஸ் என்றவாறே வாசலை நோக்கி துளசி கை நீட்ட மீனாட்சியின் முகம் கடுத்தது. எக்கடோ கெட்டுப்போ, இனி உன் வீட்டு வாசப்படியை மிதிச்சா கேளு என்றவாறே வெளியே போக துளசி ஆயாசமாய் சோபாவில் சாய்ந்து கண்களை மூடினாள்.
உள் அறையில் அமர்ந்து அவர்களின் உரையாடலை செவிமடுத்த சாதனா மெதுவாய் எழுந்து வந்தாள். தாயின் வருத்தமான முகத்தை கண்டதும் துக்கம் தொண்டையை அடைத்தது. தன்னால் அன்னை படும் துயரங்களையும் அவமானங்களையும் பார்த்து பழகிய போதும் இப்போது நன்றாக விபரம் தெரிந்ததும் தன் பிறப்பின் மீதே வெறுப்பு எழுந்தது. தன்னை பெற்றவள் செய்த தவறுக்காக இன்று எத்தனை இதயங்கள் துயரத்தை சுமக்கின்றன. வெறுப்பு வளர்ந்த போதும் துளசியை காண்கையில் உடலும் உள்ளமும் சிலிர்த்தது. இப்படி கூட பெண்ணால் இருக்க முடியுமா? வாழ முடியுமா? எங்கோ சாக்கடையோரம் கிடந்த சிசுக்காக தன்னுடைய குடும்பத்தை எதிர்காலத்தை ஒதுக்கிவிட்டு வாழ்வை அர்ப்பணிக்க முடியுமா? இவள் பெண் அல்ல, வாழும் தெய்வம் என கண்கள் கசிய தாயின் காலடியில் அமர்ந்தாள் சாதனா. துளசியின் பாதத்தில் துளியாய் கண்ணீர் விழ சட்டென கலைந்து நிமிர்ந்தாள். குட்டிமா, என்னடா கீழே உட்காந்துருக்க, எழுந்துரு, அம்மா கிட்ட வந்து உக்காரு என்ற பரிவில் மேனி சிலிர்க்க தாயின் கால்களை இறுக கட்டி கொண்டாள்.